அதே மாதிரிதான் எங்க அண்ணன்.
யாரை காதலிக்கிறீங்க? யார?
எங்க அண்ணன் எங்க அண்ணனை காதலிக்கிறேன், விஜய் அண்ணனை.
விஜய் அண்ணனியா?
மீண்டும் அப்பதான் வருவாருன்னு எனக்கு தோணுது.
ஏன் இப்படி திண திணற?
நம்ம ம்
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஆஹ் மலேசியால இருந்து ஒரு அக்கா இன்னும் அந்த காதுக்குள்ள ஓடிட்டே இருக்கு நீங்க பேசினது.
பிளாட்டு.
And all the very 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 best.
தூங்க வரானா இல்ல வீடியோ எடுக்க வரானான்னு தெரியல. எங்க போனாலும் முக்காடு போட்டு படுத்துக்கிறான். நல்லா பணம் சம்பாதிக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும்.
ஆமா
தமிழ்நாட்டுல வந்து ஒரு எளிய பிள்ளை வந்து அவர்தான்.
எது மாவட்டம் தான் இப்பதான் பிரிச்சிருக்காங்க.
ஆமா ஆஹா, எம்ஜிஆர் பீரியட்லயே பிரிச்சுட்டாங்க. அப்படியே கேமராமேன் அப்படியே காமிங்க. எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க.
மூடி வச்சிருக்காங்களா?
ம், இதுதான் கவர் இந்தியா.
எவ்வளவு பாதிப்பு தானே இது. மக்கள் தான், மக்கள் மேலதான் தப்பு.
இப்ப தூய்மை பணியாளர்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீ கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துருந்தா அப்படின்னா, பிரைவேட் இல்லாம கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துருந்தா மக்கள் மேலேயும் தப்பு இருக்கு, அரசியல்வாதிகள் மேலேயும் தப்பு இருக்கு.
அரசியல்வாதிங்க எப்படி? ஆமா, எலியை கொட்டாதேன்னு சொல்லணும்.
இதை பார்த்துட்டு நாங்களும் எங்களாலே சைலண்டாலாம் போய் போயிருந்தோம் அப்படின்னா எங்க மேலேயும் தப்பு தான். பிடிச்சிருந்தா ஏத்துக்கோங்க, பிடிக்கலனாலும் இதை சுத்தப்படுத்திருக்காங்க, அவ்வளவுதான்.
எங்க போடுற பாத்ரூம் வேற லெவல்ல இருக்குது.
ஆ, இந்த மாதிரி பாத்ரூம் நான் எங்கேயுமே பார்க்கலைங்க, உண்மையாலுமே அல்டிமேட்டா இருக்கு.
உள்ள நீட்டா இருக்கானா பாத்ரூம்? உள்ள நீட் இல்ல. இது என்ன என்ன பாஷை இது?
வேற மதுரை பாசியா ப்ரோ, நான் ஒண்ணு ஒண்ணு கேட்கறேன் ப்ரோ, எங்க அப்பா ஜெயிப்பாரா இல்ல விஜய் ஜெயிப்பாரா?
மதுரை பாஷையா? ஆஹ் விஜயை விட உங்க அப்பா தான் எனக்கு முக்கியம். அப்பாவே ஜெயிக்கட்டும். உங்க அப்பா எங்க அப்பா மாதிரி, அப்பாவே ஜெயிக்கட்டும்.
ஆமா, அப்ப விஜய்?
வாங்க. விஜய் போனா போயிட்டு போறாரு, அப்பா ஜெயிக்கணும் ப்ரோ. விஜய் யாரு ப்ரோ?
ஆ தம்பி இங்க பாரு, சசிகுமார் கூட ஒரு படத்துல ஒரு டைலாக் சொல்லியிருக்காரு. ஆஹா, ஏ என் தலைவன் ஒரு டைலாக் சொல்லியிருக்கான், பெத்த அம்மா அப்பா சொன்னா கூட கண்ணீர் தான் விடுறான், காதலே செத்துட்டா அப்படின்னா உயிரை விடுறான்.
ஆனா காதலனோ காதலியோ சொன்னாதான் உயிரை வர்றான்.
அதே மாதிரிதான் எங்க அண்ணன்.
யார காதலிக்கிறீங்க? யார?
எங்க அண்ணன் எங்க அண்ணனை காதலிக்கிறேன், விஜய் அண்ணனை.
விஜய் அண்ணனியா? அப்ப விஜய், ஓ விஜய் சப்போர்ட்டா நீங்க? அனில் குஞ்சா?
ஆஹ் ப்ரோ இப்போதைக்கு நாங்க அணில் குஞ்சு தான் ப்ரோ. ஆமா ப்ரோ, ஒத்துக்கிறேன் ப்ரோ.
அனில் குஞ்சாது. நாங்க இரநூறுவா ஊப்பி தம்பி, இரநூறுவா ஊப்பி.
தம்பி நீங்க தான் பணம் வாங்கிட்டு பேசுறீங்க.
நாங்க இரநூறுவா கொடுத்தா என்ன வேணா பண்ணுவோம். இல்ல ப்ரோ, யாரு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
என்னோட கருத்து கணிப்படி மக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீண்டும் அப்பதான் வருவாருன்னு எனக்கு தோணுது.
அப்பா வருவாரு.
ஆமா.
ஆனா என்னோட கருத்துப்படி நாம எடுக்கிற எலெக்ஷன், dummy election, கருத்து கணிப்பு அதெல்லாம் படி விஜய் அண்ணா தான் வருவாருன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ஆ விஜயனா தான் வருவாரு.
ம்
தம்பி நீ வந்து
பொதுவான ஆளுக்கே கேட்கலாம். ப்ரோ யாரு ப்ரோ வருவா?
ஆ நீ யார் வருவா சொல்லு?
யாரு வர்றா? கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் இதா தான் இருக்குது. இப்போதைக்கு எடுத்த கருத்து கணிப்புப்படி யாரு வருவா?
டாக்டர்
எடுத்தபடி விஜய் வர்றாங்க, விஜய் வர்றாங்கன்னா இப்போ நம்ம இளம் வ- வ- இளம் இளம் மட்டும் தான் உழுவுது.
இளம் வாக்கெல்லாம் விடுவோம். ஏன் இப்படி திண திணற?
நம்ம வயசான நம்ம யங்ஸ்டர்கிட்ட கேட்கவே இல்லையே மோஸ்ட்லி.
ஏன்?
ஆனா அவங்க பாக்குறவங்க அப்படிதான் கே- பார்ப்பாங்க. யூடியூப் யாரு பாக்குறாங்க? இன்ஸ்டா தானே பாக்குறாங்க. வயசானவங்க யூடியூப் பாக்குறாங்க.
யங்ஸ்டர் பாக்குறாங்க, நம்ம கேட்கறது யாரு? அதுதானே இங்க முக்கியம்.
சரி, கேமராமேன்ட்ட கேட்கலாம். சொல்லுங்க ப்ரோ, நீங்க சொல்லுங்க ப்ரோ.
அவர் ஆமை ஆமையா இருப்பாரு.
பேச மாட்டாரா? ஆமையா?
ஆமா, அதெல்லாம் ஊறிட்டு தான் போவாரு, அதனால கேட்க மாட்டாரு.
வாய். சரி, இப்ப கடைசியில போலாமா முன்னாடி போலாமா?
ஆமான்னா நீங்க தப்பா இதை புரிஞ்சுக்காதீங்க, நாங்க வேற எந்த கட்சியும் மீன் பண்ணல
கடைசியில போலாமா முன்னாடி போலாமா?
தம்பி. நம்ம எப்பயுமே வாழ்க்கையில முன்னாடி தான் போகணும், அதனால முன்னாடியே போகலாம்.
இது கடைசி, இது முன்னாடி, எதுல போலாம்? சரி
கடைசியில போய் நம்ம கடைசியில தான் இருந்திருக்கோம். வாழ்க்கையில முன்னாடி வர்றதுக்கான ஆப்ஷன் நிறைய கிடைச்சிருக்கு, அதனால அங்க இன்னைக்கு முன்னாடி போறோம். அது இல்லாம எங்க போறோம்னு எல்லாருக்கும் தெரியும் தானே. Welcome to vlogs. நம்ம இன்னைக்கு எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் தான் போக போறோம். ஆக்சுவலாக நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, காரைக்குடி, புதுக்கோட்டை, கன்னியாகுமரி.
ப்ரோ, ப்ரோ உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
ம்
மலேசியால இருந்து ஒரு அக்கா
யோப்பா செம ரியலி ஆசம்.
வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தாங்க. வேற லெவல்ல பேசியிருக்காங்க. எங்களுக்கு அப்படியே ப்ளூஸ் பம்ப்ஸ் தான்.
திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. ஸோ எங்களுக்காக ஒரு சின்ன அன்பளிப்பு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இடத்துல நாங்கள் என்னைக்கும் அதை மறக்க மாட்டோம். மக்களுக்காகவும் உண்மையாக நாங்கள் நேர்மையாக எந்த அளவு இந்த இவ்வளோ வீடியோ எடுத்திருக்கோமோ ஸோ அதை கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தெளிவாக நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். ஆர்கே அண்ணா ரொம்ப thank you.
அந்த அக்கா பேர் வேணா என்னன்னு தெரியல, ஆனா ஐடி ஷாஷா அக்கா thank you. உங்க
ஐடிலாம் சொல்லி தம்பி அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம்
ஃபாலோ பண்ணிட்டு தப்பு தப்பு இல்லை, நல்லது தானே.
ஆ ஓகே.
ஸோ அக்கா நன்றி. கன்னியாகுமரிக்கு போய் எடுக்க சொல்லியிருக்கீங்க. ஸோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஒரு வாய்ஸ் message போட்டிங்கல்ல, அந்த வாய்ஸ் மெசேஜ் நாங்கள்லாம் அப்படியே ஃப்ளாட்டு வேற லெவலு.
Kanyakumari, Tirunelveli
இன்னும் அந்த காதுக்குள்ள ஓடிட்டே இருக்கு நீங்க பேசினது, வேற லெவலில் இருக்கு.
total flat. ஆமா.
Thank you.
நீங்கள் செய்கிற அந்த ஜாப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. டு பி ஃப்ரேங்க், நான் உங்கள் யூடியூப்பை வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் இன்னும் நிறையா உங்களோட அந்த கருத்து கணிப்பு எடுங்க. And all the very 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 best.
Okay மக்களே, இப்போ சேலம் ஜங்ஷன்ல இருக்கோம். சேலம் ஜங்ஷன்ல இவன் எதுக்கு வரான், தூங்குறதுக்கு வரானா இல்லை வீடியோ எடுக்க வரானான்னு தெரில. ப்ரோ கேபி அப்படியே பாருங்க, இவன் தான் தூங்க வரானா இல்லை வீடியோ எடுக்க வரானான்னு தெரில. எங்க போனாலும் முக்காடு போட்டு படுத்துக்கிறான், என்னன்னு தெரில. நீங்க கொஞ்சம் பாருங்க.
ஸோ மக்களே மதுரைக்கு வந்தாச்சு.
ஒரு போண்டா களி சைஸ்ல இருக்கு, இதே வயிறு ஃபுல்லாயிடும்னு நினைக்கிறேன்.
என்ன பருப்பு குழம்பு சட்னி ஊற்றி கொடுக்குறாங்க. ஸோ மதுரையில் இங்கே வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் மதுரைக்கு ஒரு மூணு நாலு டைம் வந்திருப்போம். ஸோ வரும்போதெல்லாம் இங்கே ஒரு ஒரு கோட்டிங் போயிட்டு தான் போகிறோம்.
சூப்பராக இருக்கு. மதுரையில் இருந்தீங்கன்னா மறக்காம ட்ரை பண்ணுங்க. அக்கா கடையில் பூ வாங்கிக்கோங்க.
ம்
எங்க கடையில மல்லிகைப்பூ வாங்கணும். மதுரை மல்லி, மதுரை மல்லி வாங்கிட்டு போகணும் சரியா?
ஆ மதுரை மல்லி, மதுரை மல்லி.
அப்படியே சொல்லுங்க,
எங்க மதுரைக்கு வந்தா மல்லிகைப்பூ வாங்கிட்டு போகணும் கட்டாயம். மாட்டுத்தாவணி வந்தீங்கன்னா மதுரை மல்லி வாங்கிட்டு போங்க.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க நீங்க?
ஓட்டு நான் ஸ்டாலின் சார் தான் போடுவேன்.
ஓகே, எல்லாரும் ஸ்டாலின் சாருக்கு ஓட்டு போட்டுருங்க. அக்கா கடையில்
எல்லாரும் ஸ்டாலின் சாருக்கு ஓட்டு போட்டுருங்க. அவர் எவ்வளோ உதவி பெண்களுக்கு உதவி பண்றாரு. மற்றதெல்லாம் எப்படியோ தெரியாது, ஆனா பெண்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்றாரு.
அக்கா கடைக்கு வந்தீங்கன்னா மறக்காம மதுரை மல்லி வாங்கிக்கோங்க.
மதுரை மல்லிகைப்பூ வாங்கிட்டு போங்க. மெரினா வடை சாப்பிட்டு பாருங்க, டேஸ்டா இருக்கும்.
மெரி இதுதானா அது மெரினாவோட?
மெரினா வடை, hotel Marina, Mattuthavani Marina hotel.
Okay மக்களே, மதுரையில் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம சாப்பிட்டுக்கோங்க.
அவ்வளோ. இங்கேருந்து சிவகங்கை போக போகிறோம். ஆக்சுவலாக பஸ் எப்படின்னு நம்ம ரூட்டே தெரியாது. டைம் வேறு பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு டேரெக்டாக அங்கே போய் சேரணும்.
ஊட்டி விடணுமா? இன்னும் சைகை பண்றான் இப்படி இப்படின்னு. ஓ, ஒரு துட்டு இருபத்தாறு ரூபாங்க.
அவ்வளோதாங்க. ஒரு செட்டு இருபத்தாறு ரூபா தான். இவங்க எத்தனை ரவுண்டு பாருங்க மட்டும் பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க. வடை வாங்கணும்னா இல்லையோ, சால்னா வாங்கிட்டே இருப்பான். அவன் பாட்டுக்கு உட்காந்து குடிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பான்.
மறக்காம vlog இது வேற vlog சப்போர்ட் பண்ணுங்க, கொஞ்சம் vlog-ஐயும் பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மறக்காம அதை கொஞ்சம் தட்டி விட்டீங்கன்னா செம்மையா இருக்கும்.
பகவதி தம்பி, அங்க வலை போட்டு தேடிட்டு இருக்கிறோம், இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
யாரு தம்பி அங்கே இது பண்ணிருக்கீங்க?
ஆமா, கேமரா பிராங்க் வீடியோ அங்க பாருங்க, பிராங்க்.
பிராங்கா ஃபன் பண்றோம்,
அது வேணாம் தம்பி, வேற ஏதாவது டைலாக்.
வேற லெவல் பண்றோம் ப்ரோ. நாம நாங்க எல்லாம் ஒரு கட்சியில சேர போறோம். எந்த கட்சியில சேரலாம்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி எங்களுக்குள்ளே ஒரு வாரி வச்சுக்கலாம்னு இருக்கோம். ப்ரோ, எந்த கட்சியில சேரலாம் நல்லா இருக்கும்?
நல்லா இருக்குமா இல்ல நல்லா பணம் சம்பாதிக்கலாமா இல்ல நல்லது செய்யலாமா, எதுல சொல்லுங்க.
நல்லதா? நல்லதெல்லாம் வேண்டாம், டப்பு முக்கியம் பிகிலே.
பணம் சம்பாதிக்கணும்னா அப்படின்னா
அப்ப நீ ஏதோ ஒரு கட்சியை சொல்ல வர்றீ, எந்த கட்சி?
நல்லா பணம் சம்பாதிக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும்.
ஆமா, அது பணம் சம்பாரிச்சாதான் நல்லா செய்ய முடியும்.
ஆஹ் அப்படி சொல்ல வரீங்களா?
ஏன் நான் மக்களுக்கு நல்லா செய்ய மாட்டேன், எனக்கு நல்லா ஃபர்ஸ்ட் நல்லா செஞ்சுப்பேன். அதுக்கப்புறம் மிச்சம் மீதி இருந்தா மக்களுக்கு எதுவும் நல்லா செய்வேன், அவ்வளவுதான்.
சரி, நீ ஏன் யோசிச்சு பாரு தம்பி, இருக்கிற எம்எல்ஏ ஆகட்டும் எம்பி ஆகட்டும், யாரோ ஒருத்தராவது பஸ்ல போறாங்களா இல்ல ஏழையா ரொம்ப ஏழையா இருக்காங்களா?
பஸ்ல போறாங்களா? இந்த பஸ்ல இந்த மாதிரி வண்டியில போறாங்களா?
நம்ம மக்களா பார்த்து தேர்ந்தெடுக்கிறீங்களா? எப்படி அவங்களுக்கு பணம் வந்துச்சு? அவ்வளோ ஏக்கரை தோட்டம் வச்சிருக்காங்க, அவ்வளோ ஏக்கரை கணக்குல வீடு, பெரிய பெரிய வீடு கட்டியிருக்காங்க.
அவங்க அதுக்கு முன்னாடி கட்சியில சேர்றதுக்கு முன்னாடி பணம் இருக்கனால தான் கட்சியிலேயே சேர்றாங்க. அது உனக்கு தெரியுமா?
அதான் அந்த அமௌண்ட் எங்க இருந்து வந்துடும்?
இருக்கிறவங்க தான் சேர்த்துறானுங்க கட்சியில.
அது ஓகே, அந்த அமௌண்ட் எங்க இருந்து வந்திருக்கும்?
அவங்க அப்பா பா தாத்தா பாட்டி எல்லாம் சம்பாதிச்சு வச்சிருப்பா இருக்கும்.
அப்படியா?
ம் உனக்கு ஒன்று தெரியுமா? கட்சியில நீ வரணும் சேரணும் அப்படின்னா செலவு பண்ணியா ஃபர்ஸ்ட்?
ஓகே.
எவ்வளோ ஒரு தொகுதியில எவ்வளோ செலவு பண்ணுவேன், இப்போ ஒரு பத்து கோடி செலவு பண்ணுவேன் அப்படின்னு கேட்டு தான் கட்சியிலேயே சேர்றானுங்க.
ஆ, அப்ப அரசியல்ன்றது ஃபுல் வியாபாரம் தான்.
ஆ ஏன்னா செலவு பண்ணணும், நம்ம பண்ணாதான் அந்த போட்ட அமௌண்ட் எடுக்கணும்.
அதுக்கு சீமானன் எவ்வளவு பரவாயில்லடா உண்மையாலுமே.
சீமானன் சீமானா
ஆமா
ஆமா, மாச கணக்குல வந்து
வெளியூர் வெளியூர்ல இருந்து அமௌண்ட் வருது.
ஆமா, ஃபண்டு வருது ஓகேடா. அது ஃபண்டுக்காகவும் அது எல்லாமே வாங்குறாங்கடா மீட்டிங்.
இல்லையே, அங்க மீட்டிங்லயும் காசு வாங்குறாரு கேள்விப்பட்டேனே.
மாசம் ஒரு மாசம் வட்டியே லட்சக்கணக்கு கட்டுறாராம். வீட்டு வீட்டு வீட்டுக்கு சாரி வீட்டுக்கு வாடகை.
ஆமா ஆமா, அதுவும் சொன்னாரு. அது இல்லாம காருக்கும் அதுவும் அவரு வச்சிருக்க காரும் வந்து மிகப்பெரிய அமௌண்ட் தான் அது.
தமிழகத்தின் அதாவது தமிழ்நாட்டுல வந்து இவர் எளிய பிள்ளையை வந்து அவர்தான் இல்லையா?
ஆ காஸ்ட்லி காரு. எதுக்கு
ஆமா,
லட்சக்கணக்கில்.
எதுக்கு அப்படி காஸ்ட்லி கார் அவருக்கு? எளிய பிள்ளைன்றாங்களே.
அதே.
மாவட்டம் தான் இப்பதான் பிரிச்சிருக்காங்க.
ஆமா, ஆஹா, எம்ஜிஆர் பீரியட்லயே பிரிச்சுட்டாங்க.
பிரிச்சுட்டாங்க. அப்ப நகராட்சின்னு போட்டிருக்காங்க.
அது எம்ஜிஆர் பீரியட்ல இருந்து அப்படியே தான் இருக்கு இப்போ வரைக்கும்.
நகராட்சினே இருக்கு. அப்ப கட்டினதா அது தம்பி?
ஆமா, இல்ல தம்பி, அது வந்து பிரிக்கும் போது எம்ஜிஆர் பீரியட்ல பிரிச்சுட்டாங்க.
இப்ப கட்டினதுதான்.
இது வந்து என்னது, ராமநாதபுரத்துல இருந்து சிவகங்கை தனி மாவட்டமா கொண்டு வந்துட்டாங்க. அதுல இருந்து அதுக்கப்புறம் கட்டியிருக்காங்க. இது மட்டும் தான் கட்டியிருக்காங்களே தவிர்த்து அந்த பாத்ரூம் ஒரே ஒரு பாத்ரூம் மட்டும் தான் நீட்டா அந்த புதுசாக கட்டிருக்காங்க, அது மட்டும் தான் கட்டியிருக்காங்க. மீதி எல்லா பாத்ரூமும் பழைய பாத்ரூம் தான்.
பழைய பாத்ரூமா இருந்தா புது பாத்ரூமா இருந்தா என்ன, தண்ணி வசதி இல்லையே,
தண்ணி வசதி இல்லை. அது இல்லாம மெயினான விஷயம் என்னன்னா, மக்கள் சொல்றது என்னன்னா, அங்க யூரின்லாம் போறாங்க பாத்தியா, அந்த ஓட்டல அடைஞ்சிருச்சு அப்படின்னா வெளியில அப்படியே வந்து தெருவுல அந்த ரோட்லயே வருவாங்க.
அப்படியே விட்டு வந்துடுறாங்க.
கடையில வந்து உள்ள
அந்த பையன் சொல்றான் பாரு, நீ சொல்லு விட்டி,
சொல்லு.
தண்ணி இருக்குல்ல, அது உள்ள ஒரு பைப் இருக்கு, அதுக்குள்ள இந்த லீக் ஆகி உள்ள அந்த அந்த இது இருக்கு, கோயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த கோயில் இருந்து தண்ணி லீக் ஆகுது உள்ள.
ம்
எத்தனை வருஷமா அப்படி இருக்கு?
அது இப்போ ஒரு மாசம் வரைக்கும் இப்படிதான் இருக்கு,
ஒரு மாசம் தான் இருக்கா?
ஒரு மாசமா இப்படிதான் இருக்கா?
இப்படிதான் இருக்கு.
அப்ப சரி பண்ணிடுவாங்க.
நம்ம இந்த தண்ணி குடிக்கிற தண்ணி எத்தனை நாளா இப்படி இருக்கு?
இது இப்ப அஞ்சு மாசம் வரைக்கும் இப்படிதான் இருக்கு.
ம்,
அந்த குடிக்கிற தண்ணியா?
அஞ்சு மாசம் வரைக்கும் இப்படி அங்க அங்க இருக்கு.
ம்
அது அஞ்சு மாசம் வரைக்கும் அப்படிதான் இருக்கு.
இந்த செவுரு உடஞ்சிருக்கிறது
இது இப்போ ஒரு மாசம் தான் ஆகுது. இது உடனே இது ஒரு மாசம் தான் ஆகுது.
இது ஒரு மாசம் ஒரு மாசம் தான்.
சரி, என்ன அப்படின்னா இப்போதைக்கு கொஞ்சம் நீட்டா இல்லை பஸ் ஸ்டாண்ட். சரி யார்
போய் பேசிக்கலாம் வாயா.
சரி அப்படியே பேசிட்டே போகலாம்.
ம்
பாய் பாய்ண்ணா. என்ன அப்படின்னா நீட்டா இல்லை ப்ரோ, அங்கங்க கழிச்சி
நீட்டா இல்ல. அப்படியே அப்படியே கேமராமேன் அப்படியே காமிங்க. எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க.
மூடி வச்சிருக்காங்களா?
ம் இதுதான் cover India.
எவ்வளவு பாதிப்பு தானே இது.
Cover India. ஓ கவர் பண்றது.
Cover India கவர் பண்றதால தான் இந்தியா ஃபோக்கஸ் இருக்கும்.
சரி,
கம்பி கட்டிக்கிறாங்க பாரு. அதில்
கம்பி கட்டுற கதை தானா?
அதான் அதுதான் கம்பி கட்டுற கதையெல்லாம் விடாதம்பாங்கல்ல, அதான் அது.
கம்பி கட்டுற கதை. சரி, என்ன அப்படின்னா
இது அந்த கடையை ஒரு வீடியோ எடுங்க.
கடை வீடியோ எடுத்துக்கலாம். மக்கள் ஃபர்ஸ்ட்
நீ ஏன் ஸ்கூலுக்கு போல?
போல
நீ ஏன் ஸ்கூலுக்கு போலையா? எட்டாம் கிளாஸ் படிச்சிருக்கியா?
ஃபர்ஸ்ட் இதற்கு இதுக்கெல்லாம் மக்களை தான் காரணம் சொல்லணும். ஏன்னா இங்கே சாப்பிட்டு இப்படியே போட்டுறது, இதுக்கான ஒரு டஸ்ட்பின் வச்சிருந்தா இங்கே சாப்பிட்டு இங்கே போட்டுறது, இங்கே டீ குடிச்சிட்டு இங்கே டம்ளர் போட்டுறது தப்பு.
ஆமா. ஆஹா ப்ரோ, இல்ல இல்ல சிம்பிள் சிம்பிள் காமன் மன. சரி, எல்லாரும் பண்ற தப்பு தான் அது.
மக்கள் தான், மக்கள் மேலதான் தப்பு.
இப்போ தூய்மை பணியாளர்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீ கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துருந்தா அப்படின்னா, பிரைவேட் இல்லாம கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துருந்தா இந்த பஸ் ஸ்டாண்ட் கவர்மெண்ட் சம்பளம் வாங்குற மக்களே கேள்வி கேட்பாங்க, கவர்மெண்ட் சம்பளம் தானே வாங்குற, ஒன்று சுத்தப்படுத்திட்டு போ அப்படின்னு.
அரசியல்வாதிங்க எப்படி? ஆமா
கவர்மெண்ட் இப்படிதான் வீட்டு வீட்டே போ போடணுமா குப்பைய?
ஆமா.
என்னது குப்பை போடுற தப்பு தான் ராஜா, எல்லாருமே நல்லவங்களா இருக்க மாட்டாங்க சரியா?
ஆ பஸ் ஸ்டாண்டுக்குள்ள குப்பை போடணுமா? ஆ ஆ
அதுக்குன்னு ஒரு அரசு கட்டமைப்பு இருக்கும்ல அந்த இடத்துல. சரி, இந்த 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 எல்லா இடத்துலயும் குப்பை கொட்டாதுன்னு எந்த இடத்துல எழுதி வச்சிருக்காங்க சொல்லு?
இருக்குதுங்க.
குப்பை தொட்டி எங்க இருக்கு சொல்லு.
ம் குப்பை தொட்டி எங்க இருக்கு சொல்லு?
இந்த அடுத்த எலெக்ஷன்ல இந்த மாதிரி எல்லாம் நல்லா செஞ்சு கொடுத்தா மற்றவங்க நல்லா இதுவா இருப்பாங்க.
என்னது? அரசு நல்லது செஞ்சு கொடுத்தா அவங்களும்
இது அடுத்த நல்லா இருக்காங்க, சந்தோஷப்படுவாங்க. அடுத்தவங்க
சரி, இங்க குப்பை தொட்டி எங்க இருக்கு ராஜா சொல்லு ராஜா.
ஓகே,
எங்க மக்கள் எங்க போடுவாங்க சொல்லு?
அதுதான் சொல்றேன்.
சரி, மக்கள் எங்க போடுவாங்க அதையா சொல்லு.
குப்பை தொட்டியும் வைக்கணும், குப்பை வெளியில் கொட்டாதேன்னு சொல்லணும்.
மக்கள் மேலேயும் தப்பு இருக்கு, அரசியல்வாதிகள் மேலேயும் தப்பு இருக்கு, எங்க மேலேயும் தப்பு இருக்கு.
குப்பை வந்து குப்பை தட்டிலையும் கொட்டணும்.
இதை பார்த்துட்டு நாங்களும் எங்களாலே சைலண்டாலாம் போ போயிருந்தோம் அப்படின்னா எங்க மேலேயும் தப்பு தான். எங்களால இது சுத்தம் பண்றதுக்கான வேலை எங்களுக்கு கிடையாது. இதை பார்த்துட்டு இருக்க எல்லாரும் இங்க முன்னாள் தலைவர்கள் நிறைய பேர் இருந்திருப்பீங்க, அதை பார்க்காம கூட இருந்திருப்பீங்க.
இப்ப இருக்கிற தலைவர் கூட இருப்பீங்க.
ஆமா, அதை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கும். சிவகங்கை மாவட்டத்துக்கே ஒரு நல்லதா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ எங்களுக்கு தோன்றதை சொன்னோம், பிடிச்சிருந்தா ஏற்றுக்கோங்க, பிடிக்கலனாலும் இதை சுத்தப்படுத்திருக்கோம், அவ்வளோதான்.
சரி வாங்க, ஏதோ எங்களோட கருத்து நாங்க சொல்லிட்டோம்.
அம்மா வரோம் மறக்காம.
ஏய் டேய்,
அதான் விசில் தான்.
சரி, இது எந்த இடம் சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த இடம் சூப்பரா இருக்கு. கடைலாம் வாடகை கொடுத்தாங்கன்னா இது கொஞ்சம் நீட் பண்ணிடுவாங்க.
இங்க வாங்க.
இங்க கடல்லாம் இருக்கா?
கடை இருக்கு,
ஆமா, இதுதான் கடை.
ஆ, எல்லா கடையும் ஓப்பன் ஓப்பன்ல இருக்கா?
ஓபன் பண்ணுவாங்களா? இன்னைக்கு லீவா இருக்கா?
இல்ல, இது திறக்கவே இல்லை இன்னும்.
அதான் ஒரு லட்சம் நாலு லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாய் கேட்டா எப்படி திறப்பாங்க?
இங்க பாருங்க, மெயினான விஷயம், இப்பதான் பஸ் ஸ்டாண்டே கட்டி விட்டுருக்காங்க. இல்ல
நாலு லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாய் கேட்டா எப்படி வருவாங்க கடை வாடகைக்கு?
அது அது ஜிஎஸ்டி அது தனியா வரும், கடைக்கு தனியா ஜிஎஸ்டி, நான் பொருளுக்கு தனியா ஜிஎஸ்டி, அது இல்லாம கடைகளுக்கு அந்த டெபாசிட் அமௌண்ட்டே பல்கா இருக்கும்.
ம் அதான் அஞ்சு லட்ச ரூபாய் கேக்குறாங்க.
அதனால பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற கடைங்களே பாருங்க எவ்வளவு தூரம் ஃப்ரீயா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இங்க போடுற பாத்ரூம் வேற லெவல்ல இருக்குது.
பா இந்த மாதிரி பாத்ரூம் நான் எங்கேயுமே பார்க்கலைங்க, உண்மையாலுமே அல்டிமேட்டா இருக்கு.
உள்ள நீட்டா இருக்கானா பாத்ரூம்? உள்ள நீட் இல்ல. இது யாராவது ஸ்டெப்பு யாரு எடுப்பாங்க ஸ்டெப்? எத்தனை வருஷமா அப்படி இருக்கு?
அது நமக்கு தெரியல, கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்கு.
ஆ பரவாயில்ல மாதிரி தான் இருக்கா?
ஆமாம், இன்னைக்கு மட்டும் தண்ணி வரல. மற்ற நாள் மற்ற நாள் தண்ணி வரும், பிரச்சனை இல்லை.
ரொம்ப மோசமா இருக்கு. ஆ
இன்னைக்கு தண்ணி வரல.
ஐயா ஐயா இன்னைக்கு மட்டும் இல்லை, அது டெய்லியே ஒரு மாசம் அப்படியே தான் தண்ணி இல்லாம தான் இருக்கு. அதான் எங்களுக்குள்ள வாட்டர் தண்ணிக்கு வாங்கி போடுவாங்க மாதிரியா இருக்கு.
இல்லைப்பா, தொட்டி தொட்டியில் தண்ணி வரும்.
தொட்டியில தண்ணி வரும்.
அது மொண்டுட்டு யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆமாம், பக்கெட் இருக்கு, வச்சு யூஸ் பண்ணிக்க வேண்டியது.
ஓகே ஓகேண்ணா, நன்றி. சரி மக்களே, பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நீட்டுன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நீட்டுன்னே சொல்ல முடியாது, ஓரளவு மோசமாக தான் இருக்கு. ஸோ அரசியல்வாதிங்க யாராக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து இதை கொஞ்சம் நீட் பண்ணி கொடுங்க.
மேல இருக்க தண்ணி இருக்குல்ல, அந்த அந்த பைப், இந்த பைப்ல தண்ணி இங்க வந்து அங்க போகுது.
மக்கள் ரொம்ப வேதனைக்குள்ளா இருக்காங்க.
ம்
ஒரு பஸ் ஸ்டாண்ட்னு சொல்ல முடியாது, ஒரு குப்பைன்னு சொல்லலாம், அவ்வளவுதான்.
ம் சிறப்பு தம்பி. சிவகங்கை
இங்கதான் ஸ்கிட்டு போட்டான்ல சைன்னு
ஆ நீங்க போடுங்க போடுங்க இப்ப வந்து நீங்க
எப்படி அங்க இருந்து இங்க எப்படி மாசா இருந்துச்சா இல்லையா? எப்படி எங்க இருந்து போட்டோம் சொல்லு பார்க்கலாம்.
போடுனே அண்ணே, அண்ணே போடுனே,
அது அங்க இருந்து இங்க போட்டீங்க, ஆ அங்க போட்டீங்க, இங்க இருந்து அங்க போடுங்க, நீங்க அங்க
மாசான ஸ்கிட்டு எங்க அங்க இருந்து இங்க.
இப்படி போடுங்கண்ணே,
போடுங்க.
அதுல அது லைக் பண்ணிட்டேன் தம்பி. அங்க இருந்து அப்படி ஸ்கிட்டு போட்டான் சும்மா, அது அந்த எஜ்ஜில் போய் நின்ன மாசா.
போடுனே போடுனே, ஸ்கிட்டு போடுனே,
இப்பெல்லாம் போட்டா விழுந்துட்டுனே அவ்வளவுதான், மானம் போயிருந்தேன்.
மதுரை பஸ்னே சீக்கிரம் போட்டுனே போலாம்.
மதுரை பஸ் வந்துருச்சுனே, திருப்பத்தூர் வந்துருச்சுனே.
பஸ் தானே மதுரை பஸ் வந்தா ஓடி போயிடலாமே.
அதெல்லாம் போட முடியாது கால் வலி.
இரு ஸ்கிட்ட போட்டோம் என்னால கிட்ட போட்டு
திருச்சிக்கே ட்ரெயின் பஸ் இருக்குடா.
எனக்காண்டினே
அண்ணே போடுனே, பேக கழட்டி கொடுனே.
சரி உனக்காகவா
என்னண்ணே தம்பி கேக்குறாப்புல.
எனக்காண்டினே.
இந்த தம்பி? சரி
இது என்ன என்ன பாஷைண்ணே இது? மதுரை பாஷையா?
மதுரை பஸ்ஸியா?
ஆமா, அது அங்க மதுரை பஸ்.
ஆ மதுரை பஸ் இல்ல, பாஷை.
சரி அதான் உருவானாங்க. ரெடியா ஒன்
ஓகே, இன்னைக்கு மாவு கட்டுக்கு ரெடி பண்ணிடலாம். எங்க கிளினிக்ல டாக்டர் இல்ல, பார்த்து.
ஓகேவா?
ஏ இப்படி அங்கிருந்து அங்கிருந்து.
ஆளோ தம்பி, நீ முடிச்சு விட்டு போயிருக்க போல ஆளா, நீ முடிச்சு விட்டுறியாட்டு ஆள.
சரி தம்பி, பாய் டாட்டா,
பாய், see you, டாடா.
பாய் வாங்க வாங்க வாங்க.
நல்லதே நடக்கும். ஓகேவா?
வெற்றி நிச்சயம். கான்பிடண்டா இருக்க மக்களே, வெற்றி நிச்சயம்.
என்னோட பேரே வெற்றி தான்.
வெற்றி
வெற்றியா? அவன் பாரு, அவனோட பேர் வெற்றி தான்.
தலைவா. ம்
ஓகே மக்களே, சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த வரையும் இங்க என்ன ஃபேமஸ்ன்னு எங்களுக்கு தெரியல. உங்க உங்க ஊருக்கோட ஃபேமஸ் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆனா ஒண்ணு சொல்ல தப்பக்கூடாது, இது நல்லா இருக்கு.
உங்க ஊர்ல வந்து பார்த்தோம் உண்மையாலுமே ரொம்ப லைக் பண்ணோம்.
சூப்பரா இருக்கு.
ஏன்னா ஹோட்டல் தான் மனசை நல்லா
ஆ
நேச்சர் ஆகட்டும், நிறைய சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் இருக்கு.
ஓகே, இது சூப்பரா இருக்கு.
கோயில் கூட இங்கே நிறையா ஃபேமஸான கோயில் கூட இருக்குன்னாங்க. ஸோ எங்களுக்கு டைம் கிடைக்கல, அடுத்த டிஸ்ட்ரிக்ட் போகிறதுனால அந்த அளவு எங்களால் டைம் கிடைக்கல. நாங்கள் உடனே இப்போ அடுத்த டிஸ்ட்ரிக்ட் நாங்கள் கிளம்பியாச்சு. பஸ் வந்துருச்சு, நம்ம ஏறிட்டு மறுபடியும் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. நாங்கள் சந்திப்போம் மீண்டும்.
ப்ரோ, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஆ சொல்லுங்க ப்ரோ. என்னது?
அங்க பாரு, கண்டக்டர் விசில் வச்சுக்கிறாரு.
ஆ
அவரு விஜய் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாரு.
அப்படியா?
ஆமா,
கேட்டுருவோமா? எல்லோ கலர் நேத்து வர தளபதி.
சிறப்பாக எங்களை நம்பி எங்களை ஊருக்கு கூப்பிட்டு வீடியோ எடுக்க வச்சு சாப்பாடு கொடுத்ததுக்காக உங்களுக்கு நன்றி. நன்றியை தெரிவித்து
Thank you so much. உங்கள்கிட்ட விருந்தோட முடிக்கிறோம் இன்னைக்கு.